Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
S C S T Act versus I P C convictions. இந்த பர்டிகுலர் டாபிக் வந்து ஒரு டீட்டெயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு கிரிமினல் அஃபென்ஸ்குள்ளே வரக்கூடிய, ப்ரொசீடிங்ஸ்குள்ளே வரக்கூடிய ஒரு கேஸு. ஒரு நபர் வந்து எஸ்சி எஸ்டி ஆக்டில் வந்து அரெஸ்ட் பண்ணப்படுறாரு. பட் அதே நபர் வந்து அந்த பர்டிகுலர் செக்ஷன்ஸ் எஸ்சி எஸ்டி செக்ஷன்லேருந்து விடுதலை செய்யப்படுறார். பட் அவர் மேலே வந்து ஐபிசி கன்வி ஐபிசி ஆக்டும் போடப்பட்டிருக்கு. அப்போது அகெயின் ஐபிசி மூலியமாக கன்விக்ஷன் ஆகுறாரு. இப்போ அந்த பர்சன் வந்து அப்பீல் போகும்போது இரண்டு வழக்குகளுமே இருக்கு. ஒன்றுத்துல ரிலீஸ் ஆகுறாரு, இன்னொருத்துல கன்விக்ஷன் ஆகிறார். அப்போ எதுல வந்து அவர் வந்து அப்பீல் போகணும்? ஸோ அந்த ப்ரொசீஜர்ஸ் வந்து என்ன? ஒரு கிரிமினல் அஃபென்ஸில் மாட்டி இருக்கிற நபர் இந்த ரெண்டு பிரிவுகள் கீழே எதில் வந்து கன்விக்ஷன் ஆயிருக்கா, எதில் வந்து அக்யூட் ஆயிருக்கார்? ஸோ அப்போ அப்பீல் போகும்போது அதோட ப்ரொசீஜர் என்ன, எங்கெல்லாம் வந்து லேக் ஆகும்? ஒரு லீகல் கவுன்சில், நீங்கள் ஒரு அட்வொகேட் கிட்ட பேசுறீங்க, உங்களுடைய அட்வொகேட்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு சினாரியோ இருக்கும்போது ஒரு அப்பீல் போகும்போது நீங்கள் எப்படி வந்து அப்ரோச் பண்ணலாம்? ஸோ உங்களுக்கு வந்து இதை பற்றின ஒரு நாலேஜ் இருக்கணும். ஸோ அதுக்கான இந்த கேஸ் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக இந்த வீடியோ பண்ணுறேன். ஸோ இந்த பர்டிகுலர் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஹைகோர்ட் கொடுத்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில், ஃபுல் பெஞ்ச் டிவிஷன் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டில் இது குறித்து வந்து சில அப்சர்வேஷன் கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் என்னன்றதை கீ ஹைலைட்ஸ் மட்டும் ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த கேஸோட ஓவர் வியூ பார்த்தீங்கன்னா, Allahabad High Court full bench division இதற்கான ஆர்டரை வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. So criminal case number and then parties involved, appellant யார், ரெஸ்பாண்டன்ட் யார், ரெஸ்பாண்ட் வந்து ஸ்டேட் ஆஃப் உத்தரப்பிரதேஷ். ஸோ கேஸோட பேக்ரவுண்ட், முதல்ல இந்த special court under S C S T Act மூலியமாக ஒரு நபர் வந்து ட்ரையலுக்கு கொண்டு வரப்படுறாங்க. பட் முதல்ல அந்த பர்சன் ட்ரையலுக்கு கொண்டு வரணும்னா அதில் வந்து எஃப்ஐஆர் வந்து போடப்பட்டிருக்கணும். ஸோ அப்போ வந்து அவர் அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அவரை வந்து ஜெயிலில் போட்டிருப்பாங்க, மேபி பெயிலில் வந்திருக்கலாம். அண்ட் then வந்து அந்த பர்சன் வந்து அந்த ட்ரையலுக்கு வந்து நடப்பாங்க. அந்த ட்ரையலில் என்ன ஆகுது, அந்த பர்சன் வந்து அக்யூட்டல் ஆயிடுறார், ஸோ விடுதலை ஆயிடுறார். பட் அதே பர்சன் எஃப்ஐஆரில் அண்டர் ஐபிசியில் சில அஃபென்ஸ்லையும் மாட்டியிருப்பார். அதில் வந்து அவரை வந்து கன்விக்ட் பண்ணுறாங்க. ஸோ எஸ்சிஎஸ்டி ஆக்டில் அந்த பர்சன் வந்து தவறு செய்யலைன்னு சொல்லி ரிலீஸ் பண்ணுறாங்க. பட் அண்டர் ஐபிசியில் அவரை வந்து கன்விக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சினாரியோ, ரெண்டு வெவ்வேறு சினாரியோ, ரிலீஸ் அண்ட் கன்விக்ஷன். அப்போது பர்சனோட இன்டென்ஷன் என்னென்னா, இனிஷியல் ஆக்ஷன் அப்பீல் போனோம். So appeal filed under section three seventy four of the C R P C. Legal conflict, uncertainty regarding the appropriate appellant forum. இப்போது ஒரு நபருக்கு வந்து குழப்பம் ஏற்படும், என்ன எது வந்து அப்புறம் ப்ராப்பரான ஒரு ப்ரொசீஜர், எப்படி வந்து இந்த கேஸை வந்து ஹேண்டில் பண்ணுறது. ஸோ அந்த பர்டிகுலர் சுச்சுவேஷனுக்கு தான் இந்த கோர்ட் கொடுத்துருக்க கைட்லைன்ஸ். ஸோ லீகல், இங்கே வந்து ஒரு லீகல் இஷ்யூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் கொஷின் வந்து should an appeal in such cases be filed under, எந்த வழக்கில் வந்து அப்பீல் ஃபைல் பண்ணும்? ஒரு எஃப்ஐஆர்ல எஸ்சி எஸ்டி ஆக்ட் இருக்குது, ஒரு பர்சன் வந்து மேஜராக அண்டர் செக்ஷன் ஃபோர்டீன் ஏல அரெஸ்ட் பண்ணப்படுறார். அப்போது ப்ரொசீஜரலாக அந்த பர்டிகுலர் ஆக்ட் அந்த செக்ஷன் வழியாக நான் குற்றமற்றவன், ஸோ எனக்கிட்ட இந்த எவிடன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபைல் பண்ணி ஒரு அப்பீலில் உள்ளே போய் அங்கே போய் அவருக்கு தீர்மானம் பண்ணணுமா, இல்லை அண்டர் செக்ஷன் சிஆர்பிசியில் ஐபிசியில் ஒரு குற்றம் பண்ணியிருக்காரு, ஸோ அப்படி வந்து உள்ளே வரணுமா? ஸோ இது வந்து முதல் கான்ஃப்ளிக்ட். இப்போ இந்த மாதிரி அப்பீல் போகும்போது ரெண்டு வித தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து டிவிஷன் பெஞ்ச். ஸோ சிஆர்பிசி வந்து அப்ளிகேபிள், சிஆர்பிசிலே நீங்கள் ஃபைல் பண்ணி இதற்கான தீர்வை வந்து காணலாம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் then அதுக்கு அடுத்து சிங்கிள் பெஞ்ச் டிவிஷன் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஜட்ஜ் கொண்ட குழு அவர்கள் எஸ்சிஎஸ்டி ஆக்ட் வந்து applicable due to overriding provision. இனிஷியலாக போடப்பட்டது S C S T act, so overriding ப்ரொவிஷனால I P C வந்து இருக்குது. அப்போது எஸ்சிஎஸ்டி ஆக்டை தான் நீங்கள் வந்து மேஜராக வந்து ட்ரை பண்ணி அப்போ அப்பீல் அதுக்குள்ளே வந்து வரணும். ஸோ இந்த மாதிரி அடுத்த ஒரு தீர்ப்பு வந்து கொடுக்குறாங்க. இப்போது இந்த பர்சனுக்கு வந்து அகெயின் கன்ஃபியூஷன். ஸோ மறுபடியும் இந்த வழக்கு வந்து ஃபுல் பெஞ்ச் டிவிஷனுக்கு போகுது. ஸோ ஃபுல் பெஞ்சோட டிவிஷனோட அப்சர்வேஷன் தான் இந்த particular judgment. So key consideration, section fourteen A of the S C S T Act as an non obstant clause. So judgment, appeals in such cases must be filed under section fourteen A of the S C S T Act. The S C S T Act's provisions takes uh, precedence over the C R P C. இப்போ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நபர் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எஸ்சிஎஸ்டி ஆக்டில் கைது செய்யப்பட்டிருக்கார், பட் ரிலீஸ் செய்யப்படுறார். ஐபிசியில் கன்விக்ஷன் செய்யப்படுறார். சிஆர்பிசியில் அப்பீல் போகிறாங்க, அதை தவறுன்னு சொல்கிறாங்க. சிங்கிள் பெஞ்ச் வந்து அதை வந்து எஸ்சிஎஸ்டி ஆக்டில் போடப்படணும்னு சொல்கிறாங்க. இப்போ ஃபுல் பெஞ்ச் வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த எஸ்சிஎஸ்டி ஆக்ட் தான் precedence over the C R P C. So எஸ்சிஎஸ்டிக்குள்ளே இவங்க வந்து அப்பீலை ஃபைல் பண்ணி அதற்கான தீர்வை வந்து காணணுன்றது தான் ஃபைனல் டிசிஷன்.
இந்த பர்டிகுலர் கேஸோட இம்ப்ளிகேஷன். ஸோ முதல் விஷயம், for a legal practitioner, clear guidelines on the appellant process in case involving S C S T Act and I P C. இப்போ நீ உங்களுடைய அட்வொகேட் கிட்ட யார் யார் வந்து இந்த மாதிரி ஒரு வழக்கை வந்து நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்து போயிட்டு இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடக்கலாம். அப்போது இதை எப்படி ஹேண்டில் பண்ணோன்னா, முதல்ல உங்களுடைய லீகல் கவுன்சில் கிட்ட நீங்கள் வந்து தெளிவாக பேசணும். எதற்கா என்ன கேஸில் நடக்குது, என்ன வந்து நீங்கள் நெக்ஸ்ட் வந்து பண்ண போகிறீங்க, உங்களோட அப்பலண்ட்டில் அப்பீலாக நீங்கள் போகக்கூடிய நேரங்களில் எதை வந்து ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணணும். ஒருவேளை உங்களுக்கு லீகலாக இதை பற்றிலாம் தெரியும், அப்போது உங்களுடைய அட்வொகேட் கிட்ட நீங்கள் வந்து தெளிவாக இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பேசலாம். ஸோ கவுன்சில் வந்து இதற்கான கைட்லைன்ஸும் நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ என்ன நடக்கும் உங்களுடைய வழக்கில், எதை வந்து சரியாக பண்ணும்போது இந்த மாதிரி மிஸ் ஆகாதுன்றது தெரியும். ஒருவேளை ரீ லீகல் ப்ராக்டிஷனருக்கு இந்த ஜே பர்டிகுலர் கேஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேஸ் ஹேண்டில் பண்ணுறவங்களுக்கு இந்த கேஸ் வந்து ஒரு உதாரணமாக இருக்கும். ஏன்னா ஃபுல் பெஞ்ச் டிவிஷன் இதுக்கு முன்னாடி டிவிஷனல் பெஞ்ச் அந்த சிங்கிள் பெஞ்சும் தாண்டி ஃபுல் பெஞ்ச் வந்து ஒரு அசோசியேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் பிரகாரம் அப்பீலை வந்து எப்படி ப்ராசஸ் பண்ணலாம். So individual for individuals ensures appeals are filed in the correct forum, minimising procedural delays. ஒரு இண்டிவிஜுவல் வந்து அவங்களுடைய வழக்கு என்ன கோணத்தில் போகுது, ஸோ எதை வந்து கரெக்டாக பண்ணால் நம்ம வந்து தேவையில்லாமல் ப்ரொசீஜரல் டிலேயிலிருந்து அவாய்ட் பண்ண முடியும், மினிமைஸ் பண்ண முடியும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So broader impact, streamline the judicial process and reinforce the victims centric approach of the S C S T Act. இது ஒரு ப்ராடர் இம்பேக்டாக இருக்கும். யாரெல்லாம் வந்து பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு ஒரு தெளிவான கைட்லைன்ஸ் வந்து இருக்கும். So at last the conclusion, Allahabad High Court full bench resolves ambiguity in appellant procedure. The judgment is crucial for case involving overlapping provision of the S C S T Act and I P C. So ஒரு ஓவர்லேப் ஆகக்கூடிய கேஸில் எப்படி ஹேண்டில் பண்ணும், எது ப்ராச குறிப்பிட்ட ப்ராசஸ்ன்றதை இப்போ நம்ம சொன்ன சொன்னக்கூடிய கைட்லைன்ஸை ஹைகோர்ட் கொடுத்த கைட்லைன்ஸை நான் உங்களுக்கு சொன்னேன். ஸோ அதை தான் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த கேஸ் யாருக்கெல்லாம் பெனிஃபிஷியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, legal practitioner, so accused involved in seeking clarity, இந்த மாதிரி வழக்கில் இருக்கக்கூடியவங்க. So court aiming for efficient case management, அந்த மாதிரி பிரிவில் இருக்கக்கூடிய ரெஜிஸ்ட் நம்பர் அது பர்டிகுலர் பர்சன்ஸ்க்கும் இந்த வழக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வேளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.